அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஷோ குவாலிட்டியில் மார்வாரி Bloodline பெண்குட்டி, நல்ல நெக் ப்ரொஃபைல், நல்ல காது, உங்களுக்கு நல்ல கால், குதிரையோட ஸ்ட்ரக்சரே வந்து அருமையான ஸ்ட்ரக்சரு. குதிரை பார்த்திங்கன்னா எட்டு மாத குட்டி, காலகண்டாவோட டைரக்ட் டாட்டர், காலகண்டா கு குதிரையோட டைரக்ட் டாக்டர். இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே இருக்குது குதிரை. சூறாக வந்து அறுபத்தஞ்சு இன்ச்சுக்கு மேலே வளரக்கூடிய குட்டி இந்த குட்டி. மெயினாக பார்த்தீங்கன்னா லைனேஜ் குதிரைங்களில் வந்து அதிகமாக வந்து சுழிகள் பார்ப்பதில்லை மக்கள். இந்த குதிரைக்கு பார்த்தீங்கன்னா சுழி வந்து ஜார் மஸ்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மஸ்துவம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குதிரையோட வந்து பார்த்திங்கன்னா கன்னி கட்டம் இருக்குது. மொத்தம் வந்து பத்து சுழியில் இருக்குது. குதிரையோடைய டீட்டெயில்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து இப்போ வந்து இந்த குட்டி இருக்குது. காலகண்டாவோட குட்டி, பெண் குட்டி, சுத்த கருப்பு, நெத்தி சிட்டி மட்டும் வெள்ளை, எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு நல்ல ஷோ வின்னர் ஆகக்கூடிய ஒரு பெண் குட்டி தற்போது விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கூ கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம்.